Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு சீசனில் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னா நம்மளோட பிக் பாஸ் லாஸ்லியா. ரொம்பவே சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு கண்டஸ்டண்ட்டும் கூட. இவங்க ரீசெண்டாக மறுபடியும் பிக் பாஸ்குள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஆனால் கண்டஸ்டண்ட்டாக கிடையாது, மூவியோட ப்ரமோஷனுக்காக போயிருக்காங்க. மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அப்படின்னு சொல்லி ஒரு மூவி பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு சடனாக சர்ப்ரைஸாக நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மூவியில் நடித்த ரயானும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக உள்ளே இருக்கார். என்ன ஒரு கோ இன்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எஸ், இந்த மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் மூவியில் வந்து நம்மளோட லாஸ்லியா அண்ட் ரயான் ரெண்டு பேருமே இருக்காங்க. இன்னொரு ஹீரோவும் இருக்கார். ரயான் வந்து ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே பெரிய விஷயங்க. எனக்கு தெரியாது இவர் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்கில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மூவியோட ப்ரமோஷனுக்காக ரீசெண்டாக லாஸ்லியாவும் அந்த ஹீரோவும் வந்து உள்ளே என்ட்ரி கொடுத்துருந்தாங்க ரீசெண்டாக. அப்போ தான் வந்து லாஸ்லியா வந்து நியூஸ் ரீடிங் மாதிரி சொல்லுவாங்க. அப்போ சொல்லும்போது ரயானையும் சேர்த்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மூவியோட ப்ரமோவும் வந்திருந்தது. ரொம்பவே நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் ஃபன்னான என்டர்டைன்மெண்ட்டான ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் மாதிரியும் சொல்லலாம். இன்னொன்று எப்படி சொல்கிறது, கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டும் சொல்லலாம். இதில் ரயானும் ஒரு முக்கிய கதாபாத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே மூவி பண்ணியிருக்காரு. வந்து சீரியல் பண்ணுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழும்பியிருக்கு ரசிகர்கள் மத்தியில். இவருக்காகவே பனிவிழும் மலர்வனம் சீரியல் வந்து காத்துட்ருக்கு. என்ன பண்ண போறாருன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.